புத்தர் எல்லாருக்குமே தெரியும். அவர்கிட்ட வந்து அவருடைய சீடர்களில் ஒருத்தன் வர்றான். வந்து, சாமி, நான் வெளியூர் போயிட்டு வரேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு புத்தர்கிட்ட கேட்குறான். அப்படி கேட்குறப்ப புத்தர் சொல்கிறாரு, உலகத்தில் வந்து நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே கலந்துருப்பாங்க, அவங்கள வந்து நீ எப்படி சமாளிப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சீடர் சொல்கிறாரு, சாமி, எல்லாரையுமே நான் நல்லவங்களாகவே நினைப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு புத்தர் கேட்குறாரு, அவங்க வந்து உன்னை உதை உதைன்னு உதைச்சா? அப்போ சீடர் சொல்கிறாரு, அப்போவும் அவங்க நல்லவங்க தான் நினைப்பேன், அவங்க என்ன கம்பால் அடிக்கலையே, தடியால் தூக்கி போட்டு அடிக்கலையே, ஏன்னா சும்மா காலு தானே உதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ புத்தர் சொல்கிறாரு, அப்போ தடி கம்பால் எடுத்து அடித்தா நீ என்ன பண்ணீங்க காட்டி, அப்பவும் அவங்க நல்லவங்க தான், ஏன்னா என்னை கத்தியால் குத்தலையே அப்படின்னு சொல்லி போட்டு நான் அவங்கள நல்ல விதமாக தான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சீடர் சொல்கிறாரு. அதுக்கு புத்தர் வந்துட்டு, அப்படின்னா கத்தியால் உன்னை குத்துனா நீ என்ன நினைப்ப அப்படிங்காட்டி, அப்பவும் சீடர் வந்து அசந்து போகாமல் பதில் சொல்கிறாரு. என்னென்னா, சாமி, அப்பவுமே அவங்க நல்லவங்க தான், ஏன்னா துன்பமயமான இந்த உலகத்துலேருந்து என்னோட உடலுக்கு வந்து விடுதலை தர்றாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே புத்தர் சொல்கிறாரு, உனக்கு பக்குவம் வந்துருச்சு, நீ தாராளமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி போட்டு ஆசீர்வாதம் வழங்கினாரா. இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் எப்பொழுதும் நல்ல உள்ளத்தோடு நல்ல மனதோடவே வாழ்ந்தால் நமக்கு நடப்பது எல்லாமே நல்ல விதமாகவே நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.